Hello friends, welcome to nitheeshs world. இன்றைக்கி வந்து பௌர்ணமி இருக்குது, அதே சமயம் பங்குனி உத்திரம், அதுவும் இல்லாமல் ஹோலி பண்டிகை எல்லாமே சேர்ந்து இருக்கிறது. இன்றைக்கி காலை பொழுது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகாக விடிஞ்சுது. எப்பயுமே நம்ம எதிர்பார்க்காம சில விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி எனக்கும் சூப்பராக இருந்தது. இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னே சில நேரங்களில் நமக்கு ஏன் ஹாப்பியாக இருக்கும்னு தெரியாமலே ஒரு ஹாப்பியாக இருப்போம். அந்த மாதிரி தான் என்னுடைய மனநிலை இருந்தது. இன்றைக்கி காலையிலே சமையல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நம்ம நித்யஸ்ரீ வந்து கோலம் யார் போட்டது, நான் தானே போடுவேன், நீ ஏன் போட்ட அப்படின்னு ஒரே வம்புக்கு நின்னா. சரி, நான் அவளை சமாதானப்படுத்திட்டு அப்புறம் சமையல் வேலை. இன்றைக்கி நோ கார்லிக் நோ ஆனியன் சமையல் தான். இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார், கடுகு காஞ்ச மிளகா தாளிச்சிட்டு வெண்டைக்காய் வதக்கி தக்காளி போட்டுட்டு புளி தண்ணி பருப்புலாம் ஊற்றிட்டு சாம்பார் பொடி போட்டால் நம்மளுடைய சாம்பார் ரெடி ஆகிடும். அது இலைக்கு பருப்பு. இதில் வந்து பாயசம் வச்சு பாயசத்துக்கு ஜவ்வரிசியும் சேமியாவும் வச்சுருக்கேன். இந்த குக்கரில், பெரிய குக்கரில் வந்து அவரைக்காய் கூட்டுக்கும் கோஸ் பொரியலுக்கும் அதை வச்சுருக்கேன். ஒரு 2 விசில் விட்டால் போதும், சூப்பராக எல்லாமே ஒரே நேரத்தில் ஆகிடும். இதில் புளி கரைச்சி ஊற்றி சாம்பார் பொடி போட்டு கொஞ்சம் வெண்டைக்காய் வெந்த உடனே பருப்பு ஊற்றிடணும். ரொம்ப எம்மியாக இருக்கும். இது பெருங்காயத்தூள் நிறையவே போடணும், அதுதான் ஹைலைட்டே. இந்த சாம்பாருக்கு ரொம்ப மணத்தை கொடுக்குறது பெருங்காயம்தான். நமக்கு வெங்காயம் பூண்டு அதெல்லாம் தேவையில்லை. போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிள் அண்ட் சூப்பரான சமையல் இது. அடிக்கடி எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிடிக்கும். பூசணிக்காய் போட்டு செய்யலாம், அந்த மாதிரி அவரைக்காய் போட்டு செய்யலாம். இதெல்லாம் வந்து வெங்காயம் பூண்டு போடாமல் செய்கிற சமையலுக்கு இந்த காய்கறிகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பரங்கிக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் ரசத்துக்கு கையோடு வச்சாச்சு. எல்லாத்தையும் செஞ்சுட்டு எங்கடா பரப்பரன்னு போகிறோன்னு பார்த்தீங்களா? நான் வந்து இன்றைக்கி தைப்பூசம்ல எங்கேயாவது கோயிலுக்கு போகலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் நம்ம செஞ்சுட்டு வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கேயாவது போகணும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஹோலி பண்டிகை வேறு இருக்கா, சரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது மீட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. எப்பயுமே ஹிந்திக்காரங்கெல்லாம் இங்கே நிறையா, கூடங்குளத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஹிந்திக்காரங்க இருப்பாங்க. என்ஜாய் பண்ணுவோம் ஜாலியாக. இந்த தடவை யாருமே இல்லை, நானாக தான் போகணும் அவங்கள தேடிக்கிட்டு. சரி போய் விஷ் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல்லாம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இனிமேல் பூஜை பண்ண வேண்டியது தான். பூ வந்து நம்ம தோட்டத்தில் தான் பறித்தேன். ரொம்ப பயந்துக்கிட்டு தான் போய் பறித்தேன். அதே செம்பருத்தி பூ அதே தான். ஒரு 4-5 பூ தான் பூத்து இருந்தது. அதனால் விளக்க போட்டுட்டு பூஜைக்கு கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சுட்டு, பூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் வந்து தோட்டத்தில் அவ்வளோ செடி கொடிகள்லாம் வச்சேன். அதனால் பூக்களுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த கலரை பூசிக்கிட்டு எல்லாமே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. நிறையா கேர்ள்ஸ் எல்லாம் லேடிஸ் எல்லாம் வீட்டில் இருந்து அவங்க ஜாலியாக விளையாடுவாங்க. ஜென்ட்ஸ் எல்லாம் வந்து கம்பெனிலே அங்கே ஹோலி பண்டிகை விளையாடிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் அடுத்த நாள் டியூட்டிக்கு போவாங்க. பார்த்தீங்கன்னா மூஞ்சி ஃபுல்லாக அப்பிட்டு போகிறாங்க.
எங்கள் வீட்லேயும் அது மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம். இந்த தடவை பிரியாவுக்கும் படிப்பு இருக்குது, விளையாடுறதுக்கும் அவங்க யாரும் இல்லைங்கிறதுனால நாங்கள் சும்மா கலர் மட்டும் லேசாக அப்படியே கன்னத்தில் பூசிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பாக்கெட் பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்தாச்சு பிரியா விளையாடுறதுக்கு. ஆனால் பாவம் யாரும் இல்லாதனால தான் அவங்க ரொம்ப சேடாயிட்டாங்க நித்யாவும் பிரியாவும். அதனால தான் நான் வந்து சரி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு, ஃப்ரெண்டுன்னா என்ன பக்கத்தில் இருக்காங்க ஹிந்திக்காரங்க, ரொம்ப வருஷமாக தெரியும். அப்புறம் வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோவில், பெரிய அரச மரம், அவ்வளோ பெரிய அரச மரத்தின் கீழே அழகான ஒரு கோவில் இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பூஜைலாம் நடந்தது, ரொம்ப அழகாக. இப்போ ஃபஸ்ட்டு தரையில் தான் இருந்தது, இப்போ கொஞ்சம் மேடை ஏற்றி உள்ள கோவில்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து காவல் தெய்வம் இந்த ஊருக்கு. எவ்வளோ அழகாக இந்த கையில் அது பேர் நான் அருவா வச்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே பிரியா படிச்சுக்கிட்டு இருந்தா. சாயங்காலம் ஆயிடுச்சு. வெளியில் நாங்கள் எங்கேயும் போகலை, கோயிலுக்கு போகலான்னு நினச்சிருந்தது போக முடியல. வள்ளியூருக்கு தான் போகணும், போக முடியல. சரி பொண்ணுக்காக அவங்க அப்பா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தார், பிஸ்கட்லாம் எல்லாமே எனக்காப்பா எனக்காப்பான்னு ரொம்ப சந்தோஷம் அவளுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்களாம் எந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க ஆளுங்களை பார்த்து நம்ம செல்லக்குட்டிக்கும் ஒரு ஆட்டம் வந்துடுச்சு, ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஆட்டம்.
Happy Holi, happy Holi.
நான் உடனே நைட்டுக்கு வந்து டிஃபன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு உப்புமா, ரவா உப்புமா பண்ணிகிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து வாங்கின கலரெல்லாம் பபுளு கொஞ்சம் பூசி விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்க மூஞ்சில ஒருத்தவங்க தடவிக்கிட்டு ஜாலியாக அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் விளையாடிட்டு இருந்தாங்க. கலர் நிறைய கலர் பொடி வாங்கிட்டு வந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, விளையாட்டுக்கு நிறையா பேர் இருந்தால் தானே விளையாட முடியும். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அது சரிப்பட்டு வராது. நித்யாவை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு கலர்லாம் கையில் ஒட்டிக்குமேன்னு பயம், அதனால் தொடவே மாட்டா. கொஞ்சமாக கையில் ஒட்டினது கொண்டு போய் அவங்க அப்பா மூஞ்சில் தடவுறதுக்கு ஓடுறா. எப்பயுமே குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் வெளியாளுங்க கூட தான் என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்களுக்கு அது போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். என்ன பண்ண முடியும் நான் தெரியல, எங்கே அழைச்சிட்டு போவோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் எங்கள் தெருவுக்கு அடுத்த தெருவில் வந்து அந்த என்னோடய ஃப்ரெண்டு இருக்கா, நான் அவங்க வீட்டுக்கு அழைச்சின்னு போயிட்டேன்.
Happy Holi சொல்லு.
ஒரு சந்து தான், அப்படியே போயிட்டோம்.
கரெக்டா பூசு, நிறைய பூசுடா பாப்பாக்கு, நிறைய பூசு.
போயிட்டு அங்கே சும்மா சிம்பிளாக கன்னத்தில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பூசிட்டு ஹாப்பி ஹோலின்னு சொல்லி என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. அவங்க கூடலாம் சேர்ந்த உடனே இவளுங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பூரிப்பு.
ஆண்டி பூசு, ஆண்டி பூசு நித்யா, ஆண்டி பூசு,
பிரியாவுக்கு சொல்லவே வேண்டாம். அவ்வளோ வாங்கின கலர் பொடியெலாம் எடுத்துன்னு போயிட்டு அங்கே எல்லாருக்கும் பூசி விட்டுட்டு அந்த அவங்க அம்மா எல்லாருக்குமே தடவி விட்டுட்டா.
நீ பூசு. சொல்லு சொல்லு.
தடவி என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இருந்தோம்.
ஹாப்பி ஹோலி.
கொஞ்சம் நேரம் கதெல்லாம் பேசிட்டு
அழைக்கூடாது.
அப்படியே கொஞ்ச நேரம் இது அவங்க ஃபுல்லாகவே இந்திக்காரங்க இருக்கிற இடம் தான் இந்த இடம் ஃபுல்லாகவே. சின்னதாக ஒரு ரூமு, அதில் இருக்காங்க எல்லாருமே. எல்லாமே கல்கத்தா, பீகார், ஒரிசா இப்படி எல்லா இடத்துலேருந்து வந்து இருக்காங்க. எல்லாமே பிளான்ட்டில் வேலை செய்கிறதுனால அவங்க ஃபேமிலியெல்லாம் அழைச்சிட்டு வந்து அப்படியே ஒன்றா இருக்காங்க. கொஞ்சம் அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அந்த பாப்பா கூட. அவள் நல்லா டான்ஸ் ஆடுவா. அவங்களும் வந்து ரூமி வில்லேஜ்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. சூப்பராக ஆடுவா டான்ஸ் அந்த பாப்பா. இது வந்து பங்குனி உத்திரத்துக்காக கோவில் மலேசியாவிலேருந்து என்னுடைய அக்கா மருமகனுடைய தம்பி அவங்க அங்கேருந்து வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. தேர் போகுது பாருங்கள். மலேசியாவில் அவ்வளோ அழகான ஒரு காவடி ஆட்டம். எங்கே பார்த்தாலும் அவ்வளோ சிறப்பாக பங்குனி உத்திரம் கொண்டாடுறாங்க போல். எவ்வளோ அழகாக காவடி பாருங்கள், எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய கோவில், அது ரொம்ப சிறப்பாக சூப்பராக பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. சரி, அதை அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கே இருந்தாலுமே முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும், அதுதான், வேறு என்ன. அழகழகான காவடிகள் விதவிதமாக சின்ன குழந்தைங்க கூட எப்படி ஆடுறாங்க பாருங்க அங்கே.